Raghu sir, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இடைக்கால பட்ஜெட்டில் நீங்கள் சொன்ன வார்த்தை லைவ்ல எனக்கு இன்னும் நினைவுல இருக்கு. இது ஒரு கசப்பு மருந்தாக இருக்கிறது. தேர்தல்னா நான் நிறைய எதிர்பார்ப்புகளை பார்த்தேன், எந்த துறையையும் திருப்திப்படுத்தவில்லை அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு முதல்ல என்ன எதிர்பார்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க.
வணக்கம் சுகிதா. நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மாண்புமிகு நிதி அமைச்சர் முதல் பெண் அமைச்சராக ஆறாவது முறை தொடர்ச்சியாக நிதிநிலை அறிக்கையை இன்னைக்கு அளிக்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு பாராட்டுக்கள். கடந்த ஐந்து ஆண்டுகள் அவர் அளித்த பட்ஜெட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் எதிர்பார்ப்பையும் அதே நேரத்துல டிசப்பாயின்மெண்ட்டையும் கொடுத்ததை பார்த்தோம். ஏன்னா டிமானிட்டைசேஷன் டைம் முடிஞ்சது, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டியினுடைய செட்பேக் முடிஞ்சது, அதுக்கப்புறம் Covid one, Covid two, stimulus packages, அடுத்தது குளோபல் எக்கானமி ஸ்லோடவுன். இந்த காலகட்டம் இந்த ஐந்து பட்ஜெட் இதற்கு முன்பு அறிவித்த பட்ஜெட்டுகளிலே அவர் அளித்தது பெரும்பாலான அரசுக்கு வருவாய் ஈட்டக்கூடிய முயற்சிகளை எடுத்தாங்க. இரண்டாவது, கார்பரேட் நிறுவனங்களுக்கு கூடுமான அளவிற்கு எந்தெந்த வகையில் அவர்களது வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க முடியுமோ அதை செய்தார்கள். அவர்கள் நன்றாக இருக்கும் பொழுது அவர்களை நாடி இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்த்து செய்தார்கள். இதுல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, போன வருடம் நம்ம வந்து கிட்டத்தட்ட வருவாயினுடைய அளவு மிக அதிகமாகத்தான் வாங்கி இருக்கிறோம். அது வந்து டைரக்ட் இன்கமாக இருந்தாலும் இன்டைரக்ட் இன்கமாக இருந்தாலும் வரலாறு காணாத அளவுல ஐந்து லட்சம் கோடி பொதுத்துறை நிறுவனங்கள் லாபத்தை ஈட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், இரண்டு மூன்று ஆண்டுகளாக பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்த அரசு இது. இன்றைக்கு அதை ஆக்காததினால் விளைந்த விளைவுதான் ஐந்து லட்சம் கோடி லாபத்தை ஈட்டியிருப்பதை பார்க்கிறோம். பேங்கிங் செக்டர் மிக கடுமையான லாபத்தை சம்பாதித்திருக்கிறது. அதே நேரத்தில் ஆர்பிஐ கொடுக்கக்கூடிய டிவிடெண்டும் வரலாறு காணாத வகையில கிடைத்திருக்கிறது. ஜிஎஸ்டி இரண்டு லட்சம் கோடியை தொட்டிருக்கிறது. தனிநபருடைய வருமான வரி கார்பரேட் வருமான வரியை விட அதிகமாக இருப்பது வரலாற்றிலே முதல் முறை. இத்தகைய வாய்ப்பு இந்த அரசுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமாக இந்த ஆண்டிலே இவர்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக நான் பார்ப்பது, ஒன்று வேலை வாய்ப்பு.
அதை வந்து நேற்றைய பொருளாதார அறிக்கையிலையும் இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் ஆண்டுக்கு எண்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும்ன்றாங்க. அதுல வல்லுநர்கள் அது இரண்டு கோடி என்று கூறுகிறார்கள். ஆண்டுக்கு எண்பது லட்சம்ன்றது ரொம்ப கம்மி, இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம வந்து வேலை வாய்ப்பை மட்டுமே எடுத்துக்கொண்டோம் என்றால் அதற்கு எப்படி நம்ம வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்றால், அவர்களுக்கு பெரும்பாலான வேலை வாய்ப்புகள் இன்ஃபார்மல் செக்டர்ல இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் காணப்படுகிறது. அவர்கள் அழிந்து விட்டன அல்லது அழிந்து கொண்டிருக்கின்றன என்பதிலே யாருக்குமே மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது, இன்க்ளூடிங் சீஃப் எக்கனாமிக் அட்வைசர். நேற்றைய ஒரு பகுதியாக அவர் குறிப்பிட்டிருப்பதே, கடந்த ஆண்டுகளில் நாம் கூடுமான அறை வரை இந்த சிறு குறு தொழில் நிறுவனங்களை காப்பாற்றுவதிலே கவனம் செலுத்தவில்லைன்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஆண்டு அதை அதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறார். அப்ப இதை பார்க்கும் பொழுது நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சிறு குறு தொழில்களை காப்பாற்றப்பட வேண்டும். அப்ப அவர்களை எப்படி காப்பாற்றுவது அப்படின்னு பார்த்தோம்னா, கார்பரேட் நிறுவனங்களுக்கு ப்ரொடக்ஷன் லிங்க்டு ஸ்கீம் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி இப்போ சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு விற்பதற்கு உண்டான மானியங்களை நம்ம கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். ஏன் மானியத்தை கொடுக்க வேண்டும்? அவர்கள் தயாரிப்பு சென்றடையக்கூடிய சாமானிய மக்களுக்கு அந்த விலை பொருட்களின் விலை குறைவாக கிடைக்க வேண்டும். இப்பொழுது சிறு குறு தொழில்களுக்கும் பதினெட்டு சதவீதம் சேவை வரி விதிக்கிறோம் ஜிஎஸ்டியில. சர்வீசஸ் செக்டர்ல பதினெட்டு சதவீதம் இருக்கு. அதே விலை வாய்ப்பு இப்போ எல்லாருக்குமே இருந்ததுன்னா சிறு குறு தொழில்கள் கிட்ட இருந்து வாங்குபவர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். மொபைல் ஆப்பை பார்க்கிறோம், அமேசானை பார்க்கிறோம். ஒரே ஒரு நான்கு நாட்களிலே எழுபதாயிரம் கோடி அவர்கள் வியாபாரத்தை கொண்டு வருவதை பார்க்கிறோம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது டீசென்ட்ரலைஸ்
சார், எனக்கு அந்த அந்த இடத்துல ஒரு கேள்வி. நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, அதாவது வேலைவாய்ப்பு குறித்து தினமும் பேசக்கூடிய நபர் நீங்கள். வேலைவாய்ப்பை இந்த அரசு வந்து இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணணும், உருவாக்கணும் உருவாக்கணும்னு. வேலைவாய்ப்பு பெரிய அளவுல பெருக்கலை அப்படிங்கிறது தெரியுது நமக்கு. ஆனால் இந்த வருமானம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு வேலை வாய்ப்புங்கிறது வெறும் ஒரு தனிநபருடைய வருமானத்தை பெருக்கிறது மட்டும் இல்ல, அதன் மூலமா ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும், ப்ரொடக்ஷன் மூலமா ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது ஒரு சைக்கிளா நம்ம வந்து பொருளாதார மதிப்பீடா பார்க்கிறோம் இல்லையா? அந்த இடத்துல இது எல்லாமே வருவாய் ஈட்டி இருக்குன்னா வேலை வாய்ப்பு இல்லாம இது எப்படி, அது பொதுத்துறை நிறுவனங்களாவே இருக்கட்டும், அதிலும் பனிரெண்டு லட்சம் காலி இடங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து டேட்டா தேர்தலில் பெரிய பேசுபொருளா இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வேலை வாய்ப்பின்றி இந்த வருவாய் அப்படிங்கிற இட இடம்ங்கிறது வந்து இன்னும் ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்றா இருக்குல்ல, அதை எப்படி பார்க்கறீங்க நீங்க?
அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு நேற்றைய அறிக்கையில artificial intelligence will take away the jobs அப்படின்றத பற்றி நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். ரெண்டாவது வந்து ஃபைனான்சியல் செக்டர் அதிகமாக க்ரோ ஆகிருக்கிறத பார்க்கிறோம். ஃபைனான்சியல் செக்டர்ல வந்து உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் கிடையாது. Artificial intelligence, mobile app based, technological பேஸ்டா தான் அது போகுதே தவிர இப்ப வேலை வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் தேவை? இப்போ உங்களுக்கு வந்து ஸ்கில்டு லேபர் வேணும், செமி ஸ்கில்டு லேபர் வேணும், அன்ஸ்கில்டு லேபர் வேணும். இவர்கள் மூவரும் இருக்கக்கூடியது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல வருவாங்க. ரெண்டாவது வந்து மேனுஃபேக்சரிங்ல வருவாங்க. இரண்டு தரவுகளை நம்ம பார்க்கணும் சுகிதா. ஆண்டினுடைய ஜிடிபியில உற்பத்தி துறையினுடைய பங்களிப்பு குறைஞ்சிட்டு வர்றதை பார்க்கிறோம். இரண்டாவதாக சைனாவிலிருந்து இம்போர்ட் அதிகமாகிக் கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். அப்ப இந்தியாவினுடைய ட்ரேட் டிபிசிட் என்று சொல்லக்கூடிய ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உடைய இடைவெளி அதிகமாயிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இந்த எண்பது லட்சம் அவருடைய கணக்கு பிரகாரம் எடுத்துக்கொண்டால் கூட வரக்கூடிய நபர்களுக்கு எந்த மாதிரியான வேலையை நம்ம கொடுக்கிறோம் பார்க்கிறோம். அப்ப அவர்கள் அனைவருமே போய் ஒரு மொபைல் ஆப் டெலிவரி ஏஜென்ட்ல போறதுக்கு படிப்பு தேவையில்லை. ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஏர் இந்தியா எடுக்கக்கூடிய இடத்துல இருபத்தி ஐந்தாயிரம் பேர் அலைமோதுறதை பார்க்கிறோம். ஒரு பியூன் வேலைக்கு டாக்டரேட் படித்தவர்கள் மோதுவதை பார்க்கிறோம். அப்ப எந்த மாதிரியான வேலை வாய்ப்பை உருவாக்குறோன்றதும் முக்கியம், வேலை வாய்ப்பு கிடைக்கணும்ன்றது முக்கியம். இரண்டாவது, அவர்கள் சம்பாதிக்கும் சம்பாத்தியத்தில் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது முக்கியம். இன்னொரு தரவை சொல்ல ஆசைப்படுகிறேன். அரசு கவனம் செலுத்த வேண்டிய தரவு என்னன்னா, இன்றைய காலகட்டத்திலே தனி நபர் ஜிடிபி, அதாவது பர் கேபிட்டா ஜிடிபி என்று சொல்லக்கூடியது, ஒரு பக்கத்துல நம்ம என்ன சொல்றோம், உலகின் நான்காவது இடத்திலே இந்தியாவினுடைய வர்த்தகம் சென்றடைந்து விட்டதுன்னு சொல்றோம். அடுத்தது தனிநபர் ஜிடிபியை பார்க்கும் பொழுது நாம் இருக்கக்கூடிய இடம் இரண்டாயிரத்தி அறுநூறு டாலர் தான். அது எங்க இருக்கு தெரியுமா? எவ்வளவு மோசமாக நம்ம இருக்கோன்றது அந்த தரவை பார்த்தீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு கஷ்டத்துல இருக்குன்றது தெரியும். இப்போ சுவிட்சர்லாந்தை எடுத்துக்கிட்டோம்னா நைன்டி டூ தௌசண்ட், சிங்கப்பூரை எடுத்துக்கிட்டோம்னா seventy two thousand dollar, America எழுபதாயிரம் டாலர், இந்தியா இரண்டாயிரத்தி அறுநூறு டாலர். அப்போ நாட்டிலே இரண்டு கோடி பேர் வரி செலுத்துபவர்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேல் மக்கள் கடன் வாங்கி மாதத்தை ஓட்டக்கூடிய நாட்களிலே இருப்பவர்களுக்கு நாம் எவ்வாறு மீட்டெடுக்க போகிறோம்? அவர்களுக்கு வேலை வாய்ப்பு அல்லது கிடைத்த வேலைக்கு சம்பளம், இதை எப்படி கொண்டு போக போகிறோம்? சிறு குறு தொழில்களை எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம்? அவர்களுக்கு எந்த மாதிரியான சலுகைகள் இந்த பட்ஜெட்டிலே கொடுக்க போகிறது? அவர்களது பழைய கஷ்டத்திலிருந்து எப்படி தூக்கி விட போகிறோம் என்பதை பார்க்க வேண்டும்.
பேசுவோம் சார், முடிச்சிருங்க முடிச்சிருங்க அதை.
இந்த இந்த இரண்டையுமே சரி செய்து விட்டார்கள் என்றால் இப்பொழுது பாட்டம் லைன்ல இருந்து முன்னேற ஆரம்பிப்போம். இப்போ இன்க்ளூசிவ் குரோத்தே இல்லை இந்தியாவில். மேல்மட்ட வர்க்க வர்க்கத்தினர் மட்டும்தான் குரோ ஆகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சம்பளம் படித்தவர்களுக்கு ஏற்ற சம்பளத்தை விட சம்பளம் வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா வருமான வரி செலுத்துவ இருபது லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்க இப்ப நாற்பது லட்சம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதே வந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்க பதினைஞ்சாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதனுடைய ஏற்ற தாழ்வு மிக கடுமையாக அதிகமாக உணர போறதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதை நம்ம கண்ணுல பாக்குறோம். இந்த பட்ஜெட்டில் இவர்கள் வரி வைப்பு வாய்ப்பிலிருந்து நம்ம அவர்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும், இன்ஃபிளேஷன்ல இருந்து காப்பாற்றப்பட வேண்டும், லோக்கல் டிமாண்டை அதிகப்படுத்த வேண்டும். ஏன்னா எக்ஸ்போர்ட்டுடைய மார்க்கெட் ஷ்ரிங்க் ஆயிட்டு வருது, ஏற்றுமதி ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வரும் பொழுது உள்ளூரினுடைய டிமாண்டை அதிகப்படுத்த வேண்டும். அப்போ மக்களினுடைய கையிலே அவர்கள் தேவைக்கு தேவையான பணம் இருக்க வேண்டும். இந்த பட்ஜெட் அதை எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறது என்பதுதான் கேள்வி.
பேசுவோம்.